irattai ilaiயை முடக்குவதில் பாரதிய ஜனதா கட்சி அவ்வளோ ஏன் முனைப்பு காட்டியது கடந்த காலங்களிலே? சின்னத்துக்கு கிரவுண்ட் லெவல் கனெக்டிவிட்டி இருக்குது. கிரவுண்ட் லெவலில் கனெக்ட் ஆகிறது ஒன்றும் கிடையாது. கிரவுண்ட் லெவல் கனெக்டிவிட்டி கிடையாது bjpக்கு. மக்கள் மன்றங்களிலே அவர்கள் ம- மனங்களிலே போய் சேரவில்லை. ஒவ்வொரு வீதி தோறும் அவர்கள் போய் சேர, சிலிண்டர் விலை என்னன்னு தெரியும், பெட்ரோல் டீசல் விலை என்னன்னு அவனுக்கு தெரியும். அவர்களுக்கு அது பாதிப்பை ஏற்படுத்துகிறது. பாரதிய ஜனதா ஆட்சி கட்சி என்பதும் Annamalai யின் தலைமைத்துவம் என்பதும் மோடியின் பிரதமர் பதவி என்பதும் தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஒரு தலைகீழான தோல்வி என்பது எல்லாருக்கும் தெரியும். அந்த தைரியத்தை தான் இதை பேசுகிறேனே தவிர, sarath kumar வந்து ரெண்டு மணிக்கு எந்திரிச்சாராம், பொண்டாட்டிகிட்ட கேட்டாராம், அவங்க கட்சி நிர்வாகி அழுகுறான் பாருங்க. எனக்கு அது சிரிப்பு சிரிப்பாக அவங்க கட்சி நிர்வாகி அழுகுறான், என் பொண்டாட்டி பேச்சை கேட்காம உன் கட்சியில் சேர்த்துட்டு ஏன் தப்புடா அப்படிங்கிறான். மரியாதைக்குரிய மருத்துவர் ஐயா ராமதாசுடைய கூற்று இது. பூஜ்ஜியத்துக்கு கீழே ஒரு மதிப்பு இருக்குதா, அப்படி இருந்தால் அதுதான் பாஜகன்னு சொன்னார். அந்த கட்சியோட ஏன் போய் சேர்ந்தீங்க?
aramnaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கின்றார் வழக்கறிஞரும் congress கட்சியினுடைய செய்தி தொடர்பாளரான alim al buhari அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
இந்தியா கூட்டணியோட இப்ப தமிழகத்தில் இருக்கக்கூடிய இந்த களம் நிலவரம் எப்படி இருக்கு? உங்களுடைய தேர்தல் பணிகள்லாம் எப்படி இருக்கு? முதல்ல
மிக சிறப்பான வகையிலே ஒரு கூட்டணி தேசிய அளவிலும் தமிழ்நாட்டு அளவிலும் அமைந்திருப்பதை பார்க்க முடிகிறது. அதே போல் ரொம்ப இலகுவான வகையிலே ரொம்ப ஆல்ரெடி ஆல்ரெடி வந்து பிரச்சாரத்தெல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க. உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் முதலமைச்சர் அவர்களும் பிரச்சாரத்தை ஆரம்பித்து விட்டார்கள். ஏன்னா திமுக தலைமையிலான கூட்டணி என்பதனால் பிரச்சாரம் வந்து ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப எதிர்பார்த்ததை விட மிக வேகமாகவும் மக்கள் மத்தியிலே பெரிய அளவிலே வரவேற்பை பெற்றதுமான ஒரு தேர்தல் களமாக இந்த தேர்தலை பார்க்கிறோம்.
தமிழகத்தில் உங்க இந்தியா கூட்டணியை வழி நடத்தக்கூடிய திமுக வேகமாக பிரச்சாரம் பண்றாங்க. அவங்களுக்கு நீங்க வேட்பாளர் வந்து அவர் முதலமைச்சர் போற அன்னைக்கு கொடுக்குறீங்க திருநெல்வேலியில, இன்னைக்கு வரைக்கும் மயிலாடுதுறையில சொல்லாம இருக்கிறீங்க. என்ன அப்படி உங்க என்னதான் சிக்கல்ல இருக்கீங்க?
அவ்வளோ பேர் இருக்காங்கன்னு அர்த்தம். பொட்டன்ஷியல் கேண்டிடேட்ஸ் அவ்வளோ பேர் இருக்கிறாங்க. யாருக்கு வாய்ப்பு அளிப்பது, யாரை விடுறது அப்படின்னு தெரியாத அளவுக்கு தகுதியானவர்கள் அவ்வளோ பேர் congress இருக்காங்கன்னு அர்த்தம். இதில் என்ன சிக்கல் இருக்குது? இது ஒரு சிக்கலும் கிடையாது. சிக்
இல்ல கட்சியில நிறைய கோஷ்டிகள் இருக்காங்க, அவங்கவுங்க வந்து போறாங்க, நேரடியாக டெல்லியில போய் கேட்கறாங்க அப்படின்ற விமர்சனமும் வருது இல்லையா? அதனால அவங்க தாமதப்படுத்துறாங்க அப்படின்னு.
விமர்சனங்களை எதிர்த்தால் அவன் பேர் சர்வாதிகாரி, விமர்சனங்களை ஏற்றால் தான் அவன் ஜனநாயகவாதி. விமர்சனத்தை ஏற்கிறோம், இருந்துட்டு போட்டோம், அதில் என்ன தவறு இருக்குது? எல்லாம் நிறைய ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு கோணத்திலிருந்து கட்சியுடைய நன்மைக்காக போராடக்கூடியவர்கள். நாங்கள் இவ்வளோ போராடி இருக்கிறோம், இவ்வளோ ப பங்களிப்பு பங்களிப்பு செய்திருக்கிறோம், எங்களுக்கு வந்து மக்கள் பணியாற்றுறதுக்கான வாய்ப்பு கொடுங்கன்னு ஒவ்வொருத்தரும் டெல்லிக்கு போய் கேட்குறது நியாயம் தானே. இதில் என்ன தவறு இருக்குது? இதில் எந்த எந்த வகையிலையும் இது பின்னாடியாக எப்படி பார்க்க முடியும்?
இல்ல, தேர்தலுக்கே ரெண்டு நாள் தான் இருக்கு வந்து நாமினேஷன் ஃபைல் பண்ண கடைசி தேதியே அப்படி வரைக்கும் இருக்கிற இப்போன்னு இல்லை, கடந்த தேர்தல்லையும் இது போலதான் சிவகங்கை தொகுதிக்கு வந்தது. ஸோ congress கட்சியோட இது தொடர்ச்சியா இருக்கே அப்படின்ற ஒரு
கடந்த தேர்தல் இப்படி தான் வந்து கடந்த கடந்த தேர்தல் இப்படி தான் வந்துச்சா? சிவகங்கை தேர்தல் தொகுதியில் ஜெயிச்சிட்டார்ல, வெற்றி பெற்றாரா இல்லையா?
அப்புறம் என்ன இருக்குது? அதாவது ஒன்று நல்லா புரிஞ்சுக்கிங்க, இத்து போனவனுக்கும் செத்து போனவனுக்கும் சொல்கிறவன் தான் கேண்டிடேட்டு. அது பிஜேபியோ ஜிகே வாசனோ இந்த மாதிரி இத்து போனவனுக்கும் செத்து போனவனுக்கும் தான் சொல்கிறது தான் கேண்டிடேட்டு. தோக்க போகிறோன்னு தெரிஞ்சவனுக்கெல்லாம் பிரச்சனை வராது. நாற்பதற்கு நாற்பது முப்பத்தி ஒன்பது ப்ளஸ் ஒன்று சொல்லி வைத்தால் கூட அடி அடிக்கப் போகிறோம். வெற்றி பெறும் வேட்பாளராக நான் வருவேன் வர வேண்டும் என்று நினைப்பவர்கள் போட்டி போடத்தான் செய்வாங்க. அதில் தாமதம் இருக்கத்தான் செய்யும். அதாவது இது வந்து வெற்றி கூட்டணி, இது வெற்றி பெறக்கூடிய வேட்பாளர் பட்டியல். இல்லை நான் பாட்டுக்கு ஏதாவது சிரிப்பாக விளையாட்டுக்கு சொல்லிட்டு போகிறேன்னா கடந்த தேர்தலை நம்ம அதை காட்டலையா, செஞ்சு காட்டலையா? எனவே இவ்வளவு, அதுவும் இந்த முறை டபுள் டபுள் ஆஃபர் நம்மளுக்கு. ஏன்னா இரண்டு பேர், ஒன்று மனித விரோத சக்தின்னு சொல்ல முடியாது, பாசிசத்தோடு சிறிது காலம் கைகோர்த்த அதிமுக ஒரு பக்கமும் ஒரு பலகீனமான கூட்டணி, இன்னொரு பக்கம் செம்ம ஜாலியாக இருக்குது மனித விரோத சக்திகளாக திகழக்கூடிய பாசிஸ்ட்வாதிகள் எல்லாமே ஒரு பக்கமும். இப்போ நீங்கள் திருவள்ளூர் எங்கள் தொகுதியே எடுத்துக்கிட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா பொன் பால கணபதி எல்லாம் ஒரு வேட்பாளர், அவர் வந்து ஒரு வேட்பாளர் அங்கே பாஜகவுக்கு, இன்னொன்று வந்து தேமுதிகவுக்கு வேட்பாளர் அதிமுக கூட்டணியில். இதெல்லாம் நாங்கள் வந்து நாமினேஷன் பண்ணும்போதே பிரச்சாரத்துக்கே போகாமல் உட்காந்துடலாம், நாங்கள் தான் ஜெயிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி. அந்த அளவுக்கு வந்து மக்கள் மன்றத்திலே அறிமுகமும் தன்னுடைய அரசியல் பயணத்தையே தியாகத்தோடு ஆரம்பித்த சசிகாந்த் செந்தில் முன்னாள் ஐஏஎஸ் அவர்கள் வந்து வேட்பாளர். எங்களுடைய வேட்பாளர் தேர்வை நீங்கள் பாருங்கள், எங்களுடைய வேட்பாளருடைய வலுவை நீங்கள் பாருங்கள். பொன் பாலகணபதியுடைய சிறப்பை பற்றி சொல்கிறதா இருந்தால் எல்லாரும் நாங்கள் யார் கேட்க யார் bjp வேட்பாளர், அதான்ப்பா சசிகலா புஷ்பா இடுப்பகில்னார்ல அவர் தாங்கிறாங்க. என்ன ஒரு தகுதி! இந்த தேமுதிக வேட்பாளர் யாருன்னே தெரியல. இதுவே நீங்கள் எங்கள் வேட்பாளரை பாருங்கள், சிஏஏ போன்ற மனி கொடுங்கோன்மை சட்டங்களை எதிர்த்து தன்னுடைய ஐஏஎஸ் பதவியை துச்சமென தூக்கி எறிந்து விட்டு வந்த மிகப்பெரிய தியாகி, மிகப்பெரிய அறிவு ஜீவி. அவர் காங்கிரஸில் எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காம கர்நாடகா தேர்தலெல்லாம் வார் ரூம் இன்சார்ஜாக ஒர்க் பண்ணி, ராஜஸ்தானில் ஒர்க் பண்ணி, இப்படி ஒரு தேசிய அளவில் ஒரு பெரிய ரவுண்ட் அடித்து இன்றைக்கி பாராளுமன்ற வேட்பாளராக இன்றைக்கி வந்திருக்கிறார். அப்படின்னும் போது இதில் என்ன கண்டீங்க? அந்த மாதிரி நாங்கள் இப்போ வர எங்கள் திருவள்ளூர் கான்ஸ்டிடியூன்சியில் யாங்க எங்கெல்லாம் போட்டி இருந்தது, முன்னாள் வெட் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த ஜெயக்குமார் அவர்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப தகுதியானவர், படித்தவர், பண்பாளர், அவரும் முனைவர், அவர் ஒரு பெரிய ஆற்றல் உள்ளவர், பெரிய ஆங்கில புலமை உள்ளவர், பெரிய கல்வி பின்புலம் உள்ளவர். அதனால் ஒவ்வொரு வேட்பாளர் தேர்வு நேரங்களிலும் தாமதம் ஏற்படுத்து ஏற்படுவது வந்து ஆரோக்கியமானது, ரொம்ப நல்லது, வரவேற்கத்தக்கது. இதையே பூசல்னு பார்க்குறீங்க, இது வந்து போட்டின்னு பாருங்கள், ஆரோக்கியமான ஒரு போட்டின்னு தான் இதை பார்க்கணும்.
இல்ல, நீங்க சொல்றீங்க சசிகாந்த் செந்தில் அவர்கள் ஓகே, திருநெல்வேலியில புதிய வேட்பாளர். மற்ற எல்லாருமே ஏற்கனவே இருந்தவங்க தானே மீண்டும் அந்த இடத்தை பிடிச்சிருக்காங்கன்னு பார்க்கிறோம்.
அதில் உங்களுக்கு தாமதமே இல்லையா, வந்துட்டாங்களே டக்கு டக்குன்னு.
இல்ல, அவர்களே தான் திரு மீண்டும் நிற்க வேண்டிய ஒரு சூழல்.
அது அப்படி அப்படியே தான் இருக்கா, வரக்கூடாதுன்னு இருக்கா? மோடி ரெண்டு வாட்டி பிரதம பிரதமர் ஆகிட்டார், அதை கேள்வி கேட்டிங்களா? பிரதமரே ரெண்டு வாட்டி கண்டினியூஸாக வந்துட்டார், அப்போ அப்படி பண்ணலையே.
ஸோ இதில் என்ன இருக்குது? ஏற்கனவே வந்தவங்கன்னா அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் லெவல் நல்லா இருக்குன்னு அர்த்தம். ஏற்கனவே போட்டு அவங்க தோத்துட்டா கேளுங்க, இன்னொரு இன்னொரு காணொலி இதே மாதிரி உட்காந்து நீங்கள் கேளுங்க, ஏற்கனவே போட்டிங்களா அதனால தான் தோத்தீங்க அப்படின்னு கேளுங்க. மக்கள் வரவேற்கிறார்கள், கிரவுண்டில் அவங்களுக்கு வரவேற்பு இருக்குது, மக்கள் சேவையை மக்கள் அங்கீகரித்திருக்கிறார்கள், கட்சி அவர்களுடைய பணியை பாராட்டி இருக்கிறது. அதே தொகுதியில் இருக்கக்கூடிய பல புதுமுகங்களும் புதுசாக வந்து தேர்தலுக்காக வாய்ப்பு கேட்டு வருபவர்களும் விண்ணப்பிக்கும் போது அவர்களையும் கருத்தில் கொண்டு பரிசீலித்து இவர்களை விட இவங்க நல்லா பண்ணுவாங்களா அப்படிங்கிறதெல்லாம் ஆலோசித்து நீங்கள் அப்படி பார்த்தீங்கன்னா மரியாதைக்குரிய டாக்டர் செல்லகுமார் அவர்கள் கிருஷ்ணகிரி பாராளுமன்ற உறுப்பினராக மிகப்பெரிய சாதனை இருக்கிறப்ப எனக்கு தெரிஞ்சு பாராளுமன்ற உறுப்பினர்களையே மிகப்பெரிய சாதனை செய்தவர்.
ஆமா.
அங்கே கர்நாடகாவிலேருந்து மெட்ரோ வந்து இங்கே கொண்டு வரதுக்கு திட்டங்களை நிறைவேற்றி கொடுத்தவர். அவருக்கு பதிலாக இன்னொரு நபரை வந்து கோபிங்கிற இன்னொரு நபரை வந்து போட்டிருக்கிறாங்க. இது கட்சி எடுக்கக்கூடிய முடிவு. அப்போ அந்த இடத்துல ஏன் புதுமுகம் வேண்டாம் அடுத்த கேள்வி கேட்பீங்களா? ஏன் இப்போ ஏற்கனவே இருக்கிறவரை மாற்றிட்டு இவரை போட்டிங்கன்னு கேட்பீங்களா? இதெல்லாம் இதெல்லாம் வந்து கட்சி ஒவ்வொரு காலகட்டத்திலும் இப்போ அவருக்கு வந்து புதிய சவால்கள் காத்திருக்கும். கட்சி வந்து இதோட பெரிய பொறுப்புகளுக்கு ஏதாவது தரவுக்கான சூழல்கள் இருக்கும். அது பொறுத்திருந்து பார்க்கும்போது தெரியும். ஸோ ஒரு கட்சியை நடத்துவது என்பது புள்ள பெத்து போடுவதை விட, ஒரு கல்யாணம் நடத்தி முடிப்பதை விட ரொம்ப ரொம்ப சிரமமான ஒரு விஷயம். அதிலும் குறிப்பாக பாஜக போன்று சர்வாதிகார கட்சி நடத்தினால் பரவாயில்ல. இது ஜனநாயகத்தை உள்வாங்கி கொண்டு ஜனநாயக அடிப்படையில் அனைவர் கருத்தையும் கேட்டு அனைவருக்குமான ஒரு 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 களத்தை அமைத்து தரக்கூடிய திருநெல்வேலி பாராளுமன்ற உறுப்பினர்லாம் இன்னைக்கு வேட்பாளர் அறிவிச்சிருக்கிறவங்களாம் வந்து ரொம்ப எளிமையானவர். மக்கள் மன்றத்தில் மக்கள் மத்தியில் வந்து ரொம்ப சர்வசாதாரணமாக அவருக்கு சீட்டு கொடுத்து வந்து இப்போ அவர் எப்படி எம்பி ஆயிடுவார், எப்படி ஆயிடுவார், உறுதி ஆயிடுவார். அப்போ ஆயிட்டாருன்னா அது மக்கள் மன்றத்தில் பெரிய அளவில் வரவேற்பை பெறும். நம்மளும் இந்த மாதிரி கட்சிக்காக வந்து கடைநிலையில் இருந்து உழைத்தால் நமக்கு இந்த மாதிரி வாய்ப்புகள் கிடைக்கும் இருக்கும். ஸோ எனவே வேட்பாளர் தேர்வில் ஏற்படக்கூடிய தாமதம், வேட்பாளர்களில் புது வேட்பாளர்களை கொண்டு வந்து பழைய வேட்பாளர்களை நகர்த்தியதாக இருக்கட்டும், பழைய வேட்பாளர்களே மீண்டும் தொடர வேண்டும் என்று கட்சி விரும்பியதாக இருக்கட்டும், இப்படி எல்லா கோணத்திலும் பல சிக்சர்களை அடித்து சாதித்துக் கொண்டிருக்கிறது congress. அதை மக்கள் ஏற்கிறார்கள், ரசிக்கிறார்கள், வரவேற்றுக் கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை.
இல்ல, நாற்பது வேட்பாளர்கள் உங்க இந்தியா கூட்டணியில, அதுல வந்து ஐயுஎம்எலுக்கு மட்டும்தான் இஸ்லாமிய பிரதிநிதித்துவமா ஒரே ஒரு சீட்டு தான் கிடைச்சிருக்கு. அதுவும் ஒரு விமர்சனம் வைக்கப்படுது இல்ல, சிறுபான்மையினருக்காக இருக்கக்கூடிய கட்சின்னு சொல்லும்போது ஒரே ஒரு கூட்டணி கட்சிக்கு மட்டும்தான் அது அப்படின்னு சொல்லும்போது நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது சிறுபான்மையினர் எடுத்துக்கொண்டால் இப்போ திருநெல்வேலி கொடுத்திருக்கிறது சிறுபான்மையினர் தான், ஏன்னா அவர் கிறிஸ்தவர்.
இல்ல, இஸ்லாமியர்களுக்கான ஒரு
இஸ்லாமியர்களுக்குன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இஸ்லாமியர்களுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது வேதனையான விஷயம்தான். ஆனால் அதை வந்து விவாதம், வேதனையான விஷயம் என்பதும் வேறு, வருந்தத்தக்க விஷயம் என்பது வேறு. அது விவாதிக்கத்தக்க விஷயமா என்றால் நிச்சயமாக சர்வ நிச்சயமாக இப்போது விவாதிக்கத்தக்க வேண்டிய விஷயம் அல்ல அது. ஏனென்றால் ஒரு மிகப்பெரிய போரை பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவர்களுடைய அறிக்கையை நீங்கள் பார்த்திருப்பீர்கள், மரியாதைக்குரிய அண்ணன் தமிம் அன்சாரி அவர்களுடைய அறிக்கையை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அவங்க எல்லாமே சொன்னது அதுதான். இப்போ என்ன அப்படின்னு சொன்னால், போருக்கு சென்று கொண்டிருப்பதனால் இதில் இதெல்லாம் பேச வேண்டிய இப்போ நேரமாக இது படலை. ஏன்னா தேசம் மிச்சம் இருக்குமா, ஜனநாயகமே மிச்சம் இருக்குமா, இனி ஒரு தேர்தல் இருக்குமா என்றெல்லாம் இப்போ நீங்கள் துருவராத்தையுடைய வீடியோ வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு சமீபத்தில். எப்படி இந்தியா வந்து ஆட்டோக்ரஸியை நோக்கி போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் வீடியோ போட்டு ஒரு நாள்லேயே வந்து பல கோடி பேர் அதை ஒரு வாரத்தில் பல கோடி பேர் வந்து பார்த்த ஒரு வீடியோ அது துருவராத்தின்னு சொல்லி, அது ரொம்ப இன்னும் நேற்று கூட ட்ரெண்டாக இருந்துச்சு. வேற ஒரு வீடியோ போட்டிருக்காப்புல, அது வந்து அவர் ஜெர்மனிலேருந்து போடுறாரு. அதனால எல்லாருமே அதை வந்து bjp அதை அவ்வளோ சீக்கிரத்தை முடக்க முடியல அந்த வீடியோக்கில். அதில் கூட ரொம்ப தெளிவாக என்ன குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னு சொன்னால், எப்படி இந்த தேசம் சர்வாதிகாரத்தை நோக்கி செல்கிறது என்பதை மட்டும் பாருங்கள் அப்படின்னு சொல்லி விளக்கமாகவும் அதை பற்றி விவரமாகவும் போட்டிருந்தார். இது எதுக்கு சொல்ல வரேன்னா, நாங்கள் அல்ல, காங்கிரஸில் இருப்பவர்கள் அல்ல, ஒரு சாதாரண யூடியூபர் அதை விளங்கி வந்து போடுறாரு. அது இத்தனைக்கு இந்தியா நாட்டிலேயே இருக்கிறவர் கிடையாது, ஏதோ காங்கிரஸுக்கு சாதகமாக சப்போர்ட்டாக பேசுறாரு. இங்கே அவர் ஒய்ஃபே ஜெர்மனி ஒய்ஃப் தான். அவர் என்ன சொல்ல வர்றார் அப்படின்னா, வெளியே இருந்து ஒரு அப்சர்வராகவே என்ன சொல்றாருன்னா, இந்த தேர்தல் முடிவிற்கு பின்னால், இந்த தேர்தலுக்கு பின்னால் இந்தியாவில் ஜனநாயகம் என்று ஒன்று மிச்சம் இருக்காது, மீண்டும் பாரதிய ஜனதா கட்சி ஜெயித்தார், வெற்றி பெற்றால். இந்த தேர்தலுக்கு பின்னால் தேர்தலே இருக்காது, மீண்டும் ஜனதா பாரதிய ஜனதா. அப்போ அடுத்த தேர்தல்னு ஒன்று இருந்தால் பார்த்துக்கலாம்ப்பா, இந்த தேர்தலை நம்ம மிஸ் பண்ணிட்டாலோ, இந்த தேர்தலை வம்பு சண்டை பண்ணாலோ, கம்பு சுத்தினாலோ அடுத்து ஒரு தேர்தலே இல்லாமல் போயிடும். அதனால் இப்போதைக்கு பிரதிநிதித்துவத்தை கூட விட்டுட்டு இந்தியா கூட்டணி ஜெயிக்கணுங்கிறது மட்டும் வேலை பாருங்க அப்படிங்கிற நிலையில் எல்லோரும் இருக்கிறோம். அது யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் இல்லை, அதில் யாருக்கும் எந்த எல்லளவும் வந்து மன க கஷ்டம் இல்லை, விமர்சனம் இல்லை, பட் வருத்தம் உண்டு.
எதிராக இருக்கக்கூடிய நீங்கள் பாரதிய ஜனதா வந்து ஒரு அண்டர் எஸ்டிமேட் பண்ணுறீங்களோ? அவங்களோட வளர்ச்சியை வந்து நீங்கள் பார்க்கலையா? இல்லை வரக்கூடிய கூட்டங்கள்லாம் பார்க்கலையா? அதெல்லாம் வந்து ஒரு ஒன்றுமே இல்லாத மாதிரி நீங்கள் எடுத்துக்கிற எடுத்துக்கிறது சரியான் இருக்கு.
இது மோடிக்கு வந்த மோடிக்கு வந்த கூட்டத்தை பார்க்கலன்னு கேட்குறீங்களா?
ம்.
வந்துச்சா கூட்டம் மோடிக்கு? இப்போ மோடியுடைய கோயம்புத்தூர் கூட்டம் வந்து ஃபெயிலியர்னு சொல்லி தான் annamalai க்கு டோஸ் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. என்னையா கூட்டம் நடத்தி வச்சிருக்க? ஒரு பிரத ஒரு பிரதமர் வர இடத்துல கோயம்புத்தூரில் வந்து அவர் அவர் கார் போக போக ரெண்டு பக்கமும் ஓடிக்கிட்டே இருக்கானுங்க. என்ன கூட்டம் நிற்க முடியல. ரெண்டு ரெண்டு பக்கம் ஓட முடியுமா? பிரதமர் வர்ற ஒரு கூட்டத்தில் இந்த ரெண்டு பக்கமும் அந்த ரோட் ஷோவில் ஓட முடியுமா? ஏன் ஓட முடியாதுன்னா மக்கள் ஜம்ப் பேக்டாக நிற்பாங்க, அப்படியே கூட்டமாக நிற்பாங்க அப்படியே. அப்படி இல்லை, கூட்டமே இல்லை. மக்கள் பிரதமரையே பிரதமரையே ரசிக்கல. annamalai என்ன மூளைக்கு நம்ம எதுக்கு அண்டர்ஸ்டிமேட் பண்ணணும்? இருக்கிறத தானே சொல்கிறோம். இப்போ வேணா நீங்களும் நானும் வேணா ஒரு இப்போ இன்றைக்கி பேட்டி எடுத்துகிட்டு அப்படியே தேர்தலுக்கு முடிஞ்ச பிறகு கூட ஒரு பேட்டியில் உட்காருவோம். நான் அண்டர் எஸ்டிமேட் பண்ணனா இல்லையான்னு பார்ப்போம். அண்டர் எஸ்டிமேட் இல்லை, அதான் கல நிலவரம். சும்மா வந்து வாய்ப்பே கிடையாதுங்க.
இல்லை, ஒரு வளரும் கட்சியாக கூட நீங்கள் எடு
எந்த வகையில் வளரும் கட்சின்னா நான் வேணால் சொல்லுவேன், நாம் தமிழர் வேணால் நீங்கள் போட்டின்னு எடுத்துக்கலாம்.
ம்.
ஏன்னா நாம் தமிழர் எப்படி வெறும் ஐடி விங் நேத்தோடு சொல்லிட்டு இருக்கிறாரு, எனக்கு சின்னமே இல்லை என்றாலும் பரவாயில்லை, நான் மக்கள் மன்றத்திலே கொண்டு போய் சேர்க்கக்கூடிய அளவுக்கு இந்தியாவிலேயே பெரிய ஐடி படையை வச்சிருக்கிறேன். சிரிப்பாகவும் வந்தது எனக்கு. ஐடிங்கிறது யாருக்குங்க? முதல்ல மக்கள் மன்றத்தில் போய் சேரணும்னு சொன்னால் கிரவுண்ட் லெவலில் உங்களுக்கு கனெக்டிவிட்டி இருக்கணும். நீங்கள் வேணால் சொல்லுங்கள், பாரதிய ஜனதாவுடைய சிறப்பை கூட நான் சொல்லுவேன். வடநாடுகளிலே பாரதிய ஜனதா வெற்றி பெறுவதற்கு காரணம் கிரவுண்ட் லெவல் கனெக்டிவிட்டி பாரதிய ஜனதாவுக்கு உண்டு. எங்கே? வடநாட்டில். தமிழ்நாட்டில் கிடையாது. தமிழ்நாட்டில் சீமானுக்கும் கிரவுண்ட் லெவல் கனெக்டிவிட்டி கிடையாது, பாரதிய ஜனதாவுக்கும் கிரவுண்ட் லெவல் கனெக்டிவிட்டி கிடையாது. வெறும் வந்து இதெல்லாம் நம்ம பேசுகிறோம் அப்படின்னு சொன்னால் இது யார் பாப்பான்னு நினைக்கிறீங்க? கிராமத்தில் விவசாயத்தை வேலை பார்க்குறவங்களும் நூறு நாள் வேலை திட்டத்துக்கு போகிறவங்களும் உட்காந்து இந்த வீடியோ பார்த்துட்டு இருப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? இது யாருக்குன்னா ஓரளவு அக்சசபிலிட்டி இருக்கிறவங்களுக்கு, ஓரளவு வந்து those have got those are tech tech savvy, டெக்னாலஜியோட சாவியாக இருக்கிறவங்களுக்கு, ஒட்டு ஒட்டு போவர் போபவர்களுக்கு, நிறைய நிறைய காலங்கள் நேரங்கள் வந்து மொபைல் ஃபோனில் யூஸ் பண்ணுறவங்களுக்கு, கம்ப்யூட்டரில் உட்காந்துருக்கவங்களுக்கு, இவங்களுக்கு தான் நம்ம பேசுகிறதே போய் சேரும். இது வந்து ஏன் வந்து உங்களுக்கு irattai இலையும் உதய irattai இலையை முடக்குவதில் பாரதிய ஜனதா கட்சி அவ்வளோ ஏன் முனைப்பு காட்டியது கடந்த காலங்களில்?
ஒரு சின்னத்தை வந்து மிஷால் இது இருக்குது பார்த்தீங்களா, அந்த கையை தூக்கிட்டு ஏந்திட்டு போவாங்களே ஜோதி, அந்த ஜோதி சின்னத்தை கொண்டு போய் ஓனருக்கு கொடுத்துட்டு, உண்மையான கட்சி ஓனர் யார்? உத்தவ் தாக்கரே, அவனுக்கு ஜோதி. அந்த வில்லம்பு சின்னம் வந்து அதுதான் வந்து அவங்களுடைய கட்சி சின்னம், அவங்க அப்பா வாங்கி கொடுத்த கட்சி சின்னம். அதை கொண்டு போய் ஒரு துரோகி கொடுத்துட்டாங்க ஏக்நாத் ஷிண்டேக்கு. ஏன் அந்த சின்னத்தை பிடிங்கி பிடிங்கி கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறீங்க? சின்னத்துக்கு கிரவுண்ட் லெவல் கனெக்டிவிட்டி இருக்குது. இப்போ நீங்கள் யூடியூப்பில் வீடியோ பேசுகிறதும் ஃபேஸ்புக்கில் வீடியோ பேசுகிறதும் கிரவுண்ட் லெவலில் கனெக்ட் ஆகிறதும் ஒன்றும் கிடையாது.
ஆ.
கிரவுண்ட் லெவல் கனெக்டிவிட்டி கிடையாது bjpக்கு. மக்கள் மன்றங்களிலே அவர்கள் ம- மனங்களிலே போய் சேரவில்லை, ஒவ்வொரு வீதி தோறும் அவர்கள் போய் சேரவில்லை. இது யதார்த்தமான உண்மை. மக்கள் வெறுக்கிறார்கள், மக்கள் படக்கூடிய கஷ்டம் துன்பம் துன்ப துயரங்களுக்கு இவர்கள் தான் காரணம் என்பதை புரிகிறார்கள். மக்கள் கிரவுண்ட் லெவல் கனெக்டிவிட்டினா என்ன? அவனுக்கு ஒரு சாதாரண குடிசை வீட்டில் இருக்கிறவனுக்கு கூட எதை பற்றி தெரியும்? விலைவாசியை பற்றி தெரியும், சிலிண்டர் விலை என்னன்னு தெரியும், பெட்ரோல் டீசல் விலை என்னன்னு அவனுக்கு தெரியும். அவர்களுக்கு அது பாதிப்பை ஏற்படுத்துகிறது. இவனும் என்னென்னவோ ட்ரை பண்ணுறாங்க. எனவே பாரதிய ஜனதா ஆட்சி கட்சி என்பதும் Annamalai யின் தலைமைத்துவம் என்பதும் மோடியின் பிரதமர் பதவி என்பதும் தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஒரு தலைகீழான தோல்வி என்பது எல்லாருக்கும் தெரியும். அந்த தைரியத்தை தான் இதை பேசுகிறேனே தவிர எதிரியை கூட அண்டர் எஸ்டிமேட் பண்ணுற ஒரு அந்த பழக்கம் வந்து நமக்கு எப்பவுமே இருந்தது கிடையாது. காரணம், நான் தலைவர் ராகுல் காந்தியுடைய தலைமை ஏற்றிருப்பான்.
இல்ல, இங்க வந்து தேச நலனுக்காக நான் அவங்களோட போய் சேர்றேன்னு சொல்லி பாமக சொல்றாங்க. பாமக ஒரு ஒரு கணிசமான வாக்கு வங்கி வச்சிருக்கக்கூடிய கட்சி.
நம் நம்புறீங்க நம்புறீங்க தேச நலனுக்காக அவங்க போகிறாங்கன்னு சொன்னால் மனசாட்சியோடு நம்புறீங்க அது ஆமான்னு.
அவங்களோட ஒரு கிளைமாவது இருக்குல்ல, sarath kumar அவங்க கட்சியை சேர்க்கிறாங்க அப்படின்றப்போ.
நீங்க அவர் பொண்டாட்டி பேச்சை கேட்டு ரெண்டு மணிக்கு எழுந்துச்சு போனார் பாவம் அவர். இந்த கூட்டணியை நான் என்னன்னு சொல்கிறது, அதாவதுங்க sarath kumar வந்து ரெண்டு மணிக்கு எந்திரிச்சாராம், பொண்டாட்டிகிட்ட கேட்டான், அவங்க கட்சி நிர்வாகி அழுகுறான் பாருங்க. எனக்கு சிரிப்பு சிரிப்பாக அவங்க கட்சி நிர்வாகி அழுகுறான், என் பொண்டாட்டி பேச்சை கேட்காம உன் கட்சியில் சேர்ந்துட்டு ஏன் தப்புடா அப்படிங்கிறான். ஏன்னா ஐயோ, அந்த மாதிரி அன்புமணி ராமதாஸ் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் ஜெயிக்கவே கிடையாது. அவர் வந்து ராஜ்யசபா உறுப்பினருக்காக மட்டும்தான் bjp போயிருக்காரு. ஏன்னா இங்கே ரெண்டு தான் இருக்குது அதிமுக, அவங்க தரமாட்டேன்ட்டாங்க. ரெண்டு சீட்டு தான் இருக்குது அவங்க கிட்ட, மேல் சபை தரமாட்டேன்ட்டாங்க. சரி, bjp போனாலும் ஏதாவது கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் congress சேர்க்க மாட்டாங்க. அதனால் வந்து bjp போனால் தான் கிடைக்கும் அப்படின்னு முடிவு எடுத்து தான் அவங்க bjp வந்தது. மற்றபடி கிரவுண்டில் வந்து அவங்களுக்குமே வந்து மூணு சதவீதத்துக்கும் குறைவாக தங்களுடைய வாக்கு சதவீதத்தை இழந்திருக்கிறார் என்பது ரியாலிட்டி. இருபத்தி அஞ்சு சீட்டுகளுக்கு மேலாக பெற்று கடந்த சட்டமன்ற தேர்தலில் வெறும் ஐந்தே ஐந்து சீட்டுகளில் மட்டும் அதிமுக என்கின்ற ஆளும் கட்சி கூட்டணி, அப்போ அந்த டைமில் ஆளுங்கட்சியோட கூட்டணி, ஆளுங்கட்சியோட கூட்டணி வச்சு நீங்கள் சொல்கிற மாதிரி ஓட் பேங்க் இருப்பதாக காட்டிக்கொள்ளக்கூடிய வன்னியர் என்கிற வன்னியர் என்கின்ற பெரும் ஒரு போராளி சமூகத்தினுடைய பிரதிநிதி என்று காட்டிக்கொண்டு அந்த சமூகத்துக்கே தொடர்ந்து துரோகம் இழைத்து அந்த சமூகத்துக்கு வந்து ஒரு நிலையில்லாத அரசியல் நிலைப்பாட்டை வந்து கொண்டு வந்து, ஏன்னா முழுசாக நம்புகிறாங்க, மொத்தமாக நம்புகிறாங்க. அவங்கள வந்து இங்கேயும் அங்கேயும் அங்கேயும் இங்கேயும் மாற்றி அலக்கழித்து தாங்க எடுக்கிறதே முடிவு, தாங்க செய்கிறது தான் சட்டங்கிற மாதிரி அப்பாவும் மகனும் சேர்ந்து இன்றைக்கு எடுத்திருக்கக்கூடிய இந்த முடிவு ஏற்கனவே இருபத்தி அஞ்சு சீட்டுக்கிட்ட வாங்கி வெறும் அஞ்சு தான் ஜெயிச்சாங்க. அதுக்கப்புறம் அவர்களால் பாராளுமன்ற உறுப்பினர் ஜெயிக்கவே முடியல. அவர் மேல்சபை உறுப்பினராகவே இருந்துகிட்டு இருக்கிறாரு. கடந்த காலங்களிலே மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி என்று பேசினால் பார் உள்ளவும் பார் கார் உள்ளளவும் கடல் உள்ளளவும் கடல் நீர் உள்ளளவும் பாஜகவோட கூட்டணி இல்லை என்று பேசியவர் தான் ராமதாஸ் ஐயா அவர்கள். அதுக்கப்புறம் வந்து மூளை இருக்கிற ஒருத்தனாவது போவானா, பூஜ்ஜியத்துக்கு கீழே மருத்துவர் ஐயா ராமதாஸ், மரியாதைக்குரிய மருத்துவர் ஐயா ராமதாஸுடைய கூற்று இது, பூஜ்ஜியத்துக்கு கீழே ஒரு மதிப்பு இருக்குதா, அப்படி இருந்தால் அதுதான் பாஜகன்னு சொன்னார். அந்த கட்சியோட ஏன் போய் சேர்ந்தீங்க? இப்போ நான் கூட இருக்கிறேன், அதிமுக இருக்குது, நான் அவ்வளோ கேவலமான விமர்சனம் பண்ண மாட்டேன். ஏன்னா அது ஒரு நல்ல கட்சி தான். பாஜக வெளியே வந்துட்டா எல்லாரும் நல்ல கட்சி தான். அது ஒரு நிதர்சனமான கட்சி. எடுத்திருக்கக்கூடிய முடிவு தவிர அதை விமர்சிக்கிறோம், அவ்வளோதான். ஆனால் இவர்கள் ஒரேடியாக பேசுகிறாங்க. ஒரு பேச்சு பேசுனா ஒரேடியாக பேசிட்டு வானம் வரைக்கும் பேசிட்டு அப்புறம் திடீர்னு பூமி வந்து பொத்துன்னு விழுவுறாங்க. இப்போல்லாம் இவ்வளோ மக்கள் எப்படி ஏற்பாங்க இவங்களை? அவங்க சொந்த சமூகமும் ஏற்றுக்கொள்ளவில்லை அவர்களை. அதனால் தானே அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடைய வாக்கு சதவீதத்தை இழந்து வருகிறார்கள். ஒரு மரியாதைக்குரிய கட்சி என்று சொன்னால் அது அது வந்து பாமக ஒரு அப்படியே ஓட் பேங்கை கொத்தா வச்சிருக்கக்கூடிய கட்சியாக ஒரு காலத்தில் இருந்தது. பிற்காலத்தில் அது அன்புமணி ராமதாசுடைய தலைமைக்கு பின்னால் அது சரிந்து விட்டது, தேய்ந்து விட்டது, தேய்ந்து மாய்ந்து விட்டது, ஓய்ந்து விட்டது. இனி அங்கே ஒன்றுமே கிடையாது. sarath kumar கட்சியை பற்றி நான் சொல்லிட்டேன். ஜி கே வாசன் கட்சியில் வந்து மூணு பேருக்கு மூணு கருத்து இருந்துச்சான். பாஜகவில் போகிறத பற்றி அவங்க இளைஞர் அணி தலைவர் வந்து யுவராஜ் என்பவர் வந்து நான் விடுதலை ராஜினாமா பண்ணிடுறேன் அப்படின்னாராம். இன்னொருத்தர் வந்து எனக்கு ஒரே மன நெருக்கடி ஏற்படுது, இவர் இந்த மாதிரி பாஜகவோட கூட்டணி வைக்கிறதுனால அப்படின்னாராம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க என்கிட்ட கேட்டாங்க. அப்போ நான் சொன்னேன், அவங்க கட்சியில் மூணு பேர் இருக்காங்களான்னு சொன்னேங்க. அவங்க கட்சியில் மூணு பேர் இருக்காங்களா மூணு கருத்து சொல்கிறதுக்குன்னு. அந்த அளவுக்கு உள்ள ஒரு கட்சி தான் ஜி கே வாசனுடைய கட்சி. மற்றபடி ஏசி சண்முகம்லாம் தொடர்ந்து பாவம் அந்த வேலூரில் எப்படியாவது ஜெயிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக ரெண்டு முறை காலேஜ் நடத்தி இருக்கிற காசெல்லாம் போட்டு அதில் செலவு பண்ணி இந்த முறை டெபாசிட் வாங்க வரானே கஷ்டம். ஏன்னா போன முறை அதிமுக கூட்டணி irattai ilai நின்றார்னு நினைக்கிறேன். இந்த முறை பாஜக சின்னத்தில் நிற்கிறாரு. சம சம காமெடியாக இருக்கும். முஸ்லீம்களோட ஓட்டு பெரிய அளவில் டிசைட் பண்ணக்கூடிய தொகுதி அது. அங்கே ஆனால் ADMK நிறைய பேர் இருக்காங்க இஸ்லாமியர்கள், சொல்ல சும்மா சொல்லக்கூடாது அந்த தொகுதியில், வேலூர் தொகுதியில். ஆனால் இந்த முறை இஸ்லாமியர்களை சொல்லி அடிப்பார்கள் ஏசி சண்முகத்தை. இப்போ இவங்கெல்லாம் என்ன பண்ண போகிறாங்க? இந்த கட்சியெலாம் ஒரு கட்சியா?
வேலூர் இப்ராஹிம் சொல்றாரு, உண்மையான முஸ்லிம் இஸ்லாமியர்கள்லாம் வந்து பாஜகவுக்கு தான் ஆதரவு தருவாங்க அப்படின்னு.
அந்த ஆளை பற்றி நான் அந்த ஆளை பற்றி நான் பேசக்கூட விரும்பல.
இப்ப
வேறு கேள்வி கேளுங்க. அவங்களாம் மனித பிறவியிலே மதிப்பில்லாத, அதாவது பசி என்றால் உணவு கூட தின்னலாம், மலத்தை கூட தின்று வாழலாம் என்று வாழக்கூடிய ஒரு ஈனப்பிறவியை பற்றி நான் பேச விருப்பமில்லை. வேற கேள்வி கேளுங்க.
சரி, நான் இந்த நீங்க அரசியல் கூட்டணிகளுக்குள்ள இருக்கிற பிரச்சனைகள் என்பது உங்களுடைய இந்த இந்தியா கூட்டணி அல்லது திமுக கூட்டணியிலையும் தானே இருக்கு. நேற்று எங்களோட எங்களுடைய சின்னத்துல தான் நிற்போம்னு சொல்லி மதிமுகவினுடைய துரை வைகோ சொல்லக்கூடிய விஷயத்த பார்க்குறோம். அந்த கட்சிக்குள்ள ஒரு இருக்கு, உங்ககிட்ட இருந்து ரெண்டு சீட்டை அவங்க வாங்கி மாத்தி இருக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு நார்மலா இருக்கக்கூடிய அலையன்ஸ்ல இருக்கக்கூடியது தானே.
சரி, அதனால
இது வந்து அவங்களுக்கு மட்டும்தான் பொருந்தும் அப்படின்றது ஒன்று எப்படி சொல்லி சொல்றீங்க?
நான் யாருக்கு யாருக்கு பொருந்தும்னு நான் சொல்கிறேன்?
பாரதிய ஜனதா எடுத்து முன்னெடுத்துக்கக்கூடிய கூட்டணிக்கு மட்டும்தான் பொருந்தும். உங்களுக்குள்ளேயும் தானே பிரச்சனைகள் இருக்குது.
இல்லை, பிரச்சனைகள் என்பது வேறு.
அவர்கள் எடுத்த கூட்டணியுடைய நிலைப்பாடுகள் என்பது வேறு இல்லையா? இதெல்லாம் நல்ல விஷயம் தானே. இப்போ அவங்க கூட இப்போ உதாரணத்துக்கு அதிமுகவில் கூட்டணியில் இருக்கும்போது நாங்கள் ரெட்டையில் நிற்கல, நாங்கள் வந்து தாமரையில் நிற்கிறோம், இல்லை நாங்கள் தாமரையில் நிற்க மாட்டோம், நாங்கள் ரெட்டையில் நிற்கிறோம் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் வந்து தன்னுடைய சுயமரியாதைக்காக போட்டி போட்டுக்கிட்டு அதை யாருமே தப்பு சொல்ல மாட்டோமே. அது வந்து பரவாயில்லப்பா, கெத்து காட்டுறான்ப்பா. இப்போ ஒரு விஷயத்தில் ரெண்டு கா நிலைப்பாடு எடுக்கலாம் Annamalai யுடைய மேட்டரில். தனிச்சு நின்று இருக்கிறார் அப்படிங்கிறது வந்து ஒரு விதத்தில் ஜோக்கு அப்படின்னாலும் இன்னொரு விதத்தில் பாராட்டலாம். ரைட்டுப்பா, மண்ணை கவ போகிறேன்னு தெரிஞ்சாலும் நீ வந்து தனியாக போகிறேன்னு போகிற பற்றியா, நீ எடுத்துருக்கிற முடிவெல்லாம் சரிதான், ஆனால் எடுத்த இடம் தான் சரியில்லைன்னு சொல்லலாம். எங்கே வந்து தமிழ்நாட்டில் வந்து தனியாக நிற்கிறேன் அப்படின்னு பாஜக வந்து எங்கள் தலைமையில் கூட்டணி அப்படின்னு நீ சொல்கிறது. இப்போ இந்த அண்ணா Annamalai யுடைய தலைமையில் எடுத்துக்கூடிய இந்த முடிவை இரண்டு கோணம், ஒன்றை வந்து கடுமையாக கலாய்க்கலாம், விமர்சிக்கலாம், இன்னொன்று பாராட்டவும் செய்யலாம். எப்படின்னா தனியாக நிற்கிறோம், எங்கள் சின்னத்தில் நாங்கள் வந்து எங்கள் தலைமையில் தான் கூட்டணி, மத்தியில் நாங்கள் தான் பத்து வருஷமாக ஆட்சியில் இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறது பாராட்டுக்குரிய விஷயம் தானே. அப்படின்னா பாராட்டி விட்டுறோம், விட்டுருங்க.
இப்போ இவங்க மதிமுக வந்து அவங்களுடைய சொந்த சின்னத்துல நிக்கணும்னு விரும்புறதும், விசிக வந்து பானை சின்னத்திலே நிற்போம் அப்படின்னு சொல்றது வந்து தேர்தல் வெற்றிக்கு அதுல கொஞ்சம் பிரச்சனைகள் வரலாம்னு நீங்க ஆரம்பிக்கும் போது சொல்லப்பட்டது. இப்போ அவங்களே நிக்கிற அந்த ஸ்டாண்டை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க உங்களுடைய?
இல்லை, அது வந்து மீண்டும் நான் சொல்வேன், எந்த உத்தியின் அடிப்படையில் எந்த சிந்தனையின் அடிப்படையில் இஸ்லாமியர்களுக்கு சீட்டு தராத போதும் அதை பற்றி வந்து விமர்சிப்பதற்கு தயாரில்லை என்று சொல்கிறேனோ அதே இதய சுத்தியோடு சொல்கிறேன். சின்னங்களை வந்து சமரசம் செய்து கொண்டு கூட நீங்கள் எதில் வெற்றி வாய்ப்பு அதிகமோ அதிலே நில்லுங்கள் என்றே மதிமுகவுக்கும் சொல்லுவேன், விசிகாவுக்கும் சொல்லுவேன். நம்ம வெற்றி அடையணும், இப்போ அதுதான் இலக்கு. இப்போ அந்த இப்போ எதுவுமே பேச வேண்டாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எந்த விமர்சனமும் எந்த பின்னடைவும் எதுலையுமே இருக்கக்கூடாது. எல்லா வகையிலும் வந்து ஒரு இணக்கமான சூழல் இருக்க வேண்டும். சின்ன சின்ன சந்த சச்சரவுகள் கூட இருக்க தேவையில்லை. Let us entirely let us completely focus on emerging victorious. வெற்றிகரமாக வெளிவருவதை பற்றி மட்டுமே இப்போது முழு நேரம் சிந்திப்போம் என்றே நான் சொல்லுவேன். அந்த சின்னத்தை வந்து காம்ப்ரமைஸ் பண்ணிக்கங்க, என்னுடைய கருத்தை தான் சொல்லுவேன். காம்ப்ரமைஸ் பண்ணுங்க, சூரியன்லேயே நில்லுங்க, நின்னா என்ன இருக்குது, தப்பு கிடையாது, வெற்றி வாய்ப்பை உறுதி செய்யுங்கள். ஏன்னா சூரியனுக்கும் ரெட்டைலுக்கும் இருக்கக்கூடிய ரீச் வந்து தமிழ்நாட்டில் வேறு எதுக்கும் கிடையாது. அப்போ அதையே நீங்கள் கொண்டு போங்க. ஆனால் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் சொல்கிறது வந்து அவர்கள் கொண்ட அவரே கொண்ட சுயமரியாதை கொள்கையின் அடிப்படையில் அவர் பேசுகிறாரு. வைகோ அவர்கள் த மரியாதைக்குரிய ஐயா வைகோ அவர்களுடைய சுயமரியாதை கொள்கையின் அடிப்படையில் துரை வைகோ ஐயா அவர்கள் வந்து பேசுகிறாங்க. என்னை கேட்டால் நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, இப்போ வேறு மாதிரியான ஒரு டேஞ்சரஸ் பொசிஷனில் நிற்கிறோம், இப்போ இதெல்லாம் வேணாமே, சூரியன்லேயே நில்லுங்களேன் அப்படின்னு நான் சொல்லுவேன். என்னுடைய தனிப்பட்ட கருத்தாக நான் சொல்லுவேன்.